என்ன பண்ணுறீங்க?
இன்னைக்கு முருங்கைக்கீரையை வச்சு முருங்கைக்கீரை பொடி தான் செய்ய போகிறேன். இந்த முருங்கைக்கீரை பொடி வந்து சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம், தோசையிலையும் போடலாம். முருங்கைக்கீரை podi dosa செய்யலாம். இன்றைக்கி முருங்கைக்கீரை பொடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
முருங்கைக்கீரையை பொடி பண்ணுறதுக்கு முருங்கைக்கீரையை வாங்கிட்டு வந்து தண்ணியில் அலசி எடுத்து நல்லா தண்ணியை உதறி விட்டுட்டு ஒரு வெள்ளை துணியில் போட்டு தொடச்சி எடுத்து உருவி இதை ஒரு தாம்பல் தட்டுலையோ இல்லை துணியிலையோ போட்டு நல்லா காய வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 நாள் வரைக்கும் காயணும். காலையிலையும் சாயந்தரமும் அதை கிண்டி ஒன்று கிண்டி விட்டு காய வச்சு அதை எடுத்துட்டு அதுக்கப்புறமா அடுப்பை பற்ற வச்சு வானலில் வச்சு அதில் தீயை சீராக வச்சு அந்த கீரையை பொன்முருவலாக வறுத்து எடுத்துப்போம். தீயை விடாமல் வறுத்து எடுத்து ஒரு தட்டில் கொட்டிட்டு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் அதையும் வறுத்து போட்டுடலாம். காஞ்ச மிளகாய் இது வந்து அவ்வளோவா காரம் எடுத்துக்காது, அதனால் மிளகாய் வந்து உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. போட்டு அதையும் வறுத்து அதில் போட்டுட்டு ஒரு 4 ஸ்பூன் கடலப்பருப்பு, 4 ஸ்பூன் வெள்ளை உளுத்தம் பருப்பு, ஏன் கருப்பு உளுத்தம் பருப்பு வேணாலும் போட்டுக்கலாம். நான் வெள்ளை உளுத்தம் பருப்பு தான் போட்டுருக்கேன். போட்டு அதில் ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் ஊற்றி இதை அப்படியே தீயை விடாமல் பொன்முருவலாக வறுத்துக்கலாம். அது கூடயே ஒரு கைப்பிடி அளவு பூண்டு தோலோடு தான் போட்டு நுணுக்கணும். நான் தோலோடு தான் போட்டிருக்கேன். இதையும் வறுத்து அந்த கீரையோடையே கொட்டிக்கலாம். கொட்டிட்டு எண்ணெய் ஊற்றி கட்டி பெருங்காயம், நீங்கள் தூள் பெருங்காயம் வேணாலும் எண்ணெய் ஊற்றாமல் அப்படியே வெறும் வானல்லே போட்டு வறுத்து போட்டுக்கலாம். நான் கட்டி பெருங்காயம் போடுறதுனால எண்ணெய் ஊற்றி இதை பெருங்காயத்தை நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்துட்டு ஒரு நெல்லிக்காய் அளவு, சின்ன நெல்லிக்காய் அளவு புளி ரெண்டுத்தையுமே போட்டு எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்து ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு இந்த பொடிக்கு தேவையான அளவு உப்பு எவ்வளோ தேவையோ அதையும் போட்டுட்டு இந்த கீரை வந்து நல்லா வறுப்பட்டுடுச்சான்னு பார்க்கறதுக்கு இப்படி கையில் எடுத்து நம்ம அப்படி கசக்கணும்னா கீரை நல்லா அப்படியே பவுடர் ஆகணும். அதுக்கப்புறமா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துட்டாக்கா முருங்கைக்கீரை பொடி ரெடி. இதை வந்து இட்லி மாவில் கலந்து நம்ம இட்லியும் ஊற்றலாம், தோசையாகவும் ஊற்றிக்கலாம். இல்லைன்னா தோசை ஊற்றிட்டு அது மேலே அந்த மழைச்சாரில் மாரி அந்த முருங்கைக்கீரை பொடியை தூவி விட்டு நெய்யை ஒரு 2 ஸ்பூன் அப்படியே உள் பக்கமாக வெளி பக்கமாக ஊற்றிட்டு திருப்பி போட்டு எடுத்துட்டாக்கா முருங்கைக்கீரை பொடி podi dosa ரெடி. இது வந்து இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து இந்த முருங்கைக்கீரை பொடியை வந்து இட்லி தோசையோட தொட்டும் சாப்பிட்லாம். இது சுடு சாதத்தில் போட்டு இந்த பொடியை போட்டு ஒரு 2 ஸ்பூன் நெய்யை ஊற்றி சாப்பிட்டுட்டாக்கா தேனாமிர்தமாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது பெரியவங்களுக்கு, சின்ன பிள்ளைலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது இடுப்பு வலி, கால் வலி இருக்கிறவங்களாம் இந்த முருங்கைக்கீரையை வந்து அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதோட விட்றாதீங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.